Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 17. விக்ரம் என்ன சத்தம் என யோசிக்க, ஓ காட் சந்துரு என ஓடி வந்து கதவை திறக்க அதே நேரம் தமிழும் வெளிக்கதவை திறந்தாள். அவள் கண்களை இமைக்க மறந்து அதிர்ந்து பார்க்க அங்கே சந்துரு சார்ட்டர் ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தான். ஆயுதம் ஏந்திய இரண்டு கார்ட்ஸ் வேறு அவன் பின்னால் இணைந்து வரவும் தமிழ் ஹெலிகாப்டர் சத்தத்திலேயே பயந்தவள் இறங்கி வந்தவர்களை பார்த்தவுடன் மயங்கி சரிய அதே நேரம் விக்ரமும் வந்து அவளை தாங்கிக் கொண்டான். சந்துரு எதுவும் புரியாமல் அருகில் வர விக்ரம் பதட்டமாய் தமிழை தூக்கிக் கொண்டு ரூமினுள் நுழைந்தான். மெத்தையில் மெதுவாய் படுக்க வைத்து அவள் கன்னம் தட்டி, டார்க் சாக்லேட் எழுந்திரடி என மாறி மாறி தட்ட சந்துரு விக்ரமை வியப்பாய் பார்த்து கொண்டே அண்ணா என மெதுவாக அழைத்தான். விக்ரம் நிமிர்ந்து பார்த்தவன் கோபமாய், ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா? எதுக்குடா சார்ட்டர்ல வந்த? ஓகே வந்ததுதான் வந்த, எதுக்கு இவ்வளோ சவுண்டா வர? Idiot, don't have a sense. Chandru, இவருக்கு என்ன ஆச்சு? அது எப்படி சவுண்ட் இல்லாம ஹெலிகாப்டர் வரும்? இதுல எனக்கு சென்ஸ் இருக்கான்னு கேள்வி வேற கேக்குறாரு என தீவிரமான சிந்தனையில் இருக்க அவனை மீண்டும் கலைத்தது விக்ரமின் பதட்டமான குரல். அண்ணா என்ன என்பதை போல் நிமிர்ந்து பார்க்க, நான் வேணும்னா மைக்கேல கூப்பிடலாமா? விக்ரம் கண்கள் பளிச்சிட, எஸ் சீக்கிரம் கூப்பிடு. மைக்கேல் விக்ரமின் சார்ட்டர் ஹெலிகாப்டர் இயக்கும் விமானி. முதல் முறை சந்துரு ஹெலிகாப்டரில் ஏறியதும் அவனுக்கும் மயக்கம் வர மைக்கேல் தான் தன் முதல் உதவி சிகிச்சையின் மூலம் அவனை தெளிய வைத்தான். சந்துரு அதனை நினைவில் கொண்டு கூறியவன் அவனையும் அழைத்து வந்தான். நீண்ட நாள் கழித்து விக்ரமை பார்த்ததால் மைக்கேல் அவனை கட்டிக்கொள்ள அதை கவனிக்கும் மனநிலையில் விக்ரம் இல்லை. விக்ரமின் பார்வை முழுவதும் தமிழிடமே இருக்க மைக்கேல் விக்ரமை வினோதமாய் பார்த்தபடி தமிழிடம் வந்து அவளை பார்த்தவர், Come on Vikram, she is normal, கொஞ்சம் ஷாக் தான் போல, இப்போ சரியாயிடுவா. ஓ நானும் அதை தான் நினைச்சேன், thanks Michael என விக்ரம் கட்டிக்கொண்டான். விக்ரம் are you okay என அவளை பார்த்து கொண்டே கேட்க, பட் எனக்கு அப்படி தோணல. I know my boss. இவ்வளோ பதட்டமா? I have never seen you like that. அப்படி இல்லை மைக்கேல் என அவர்கள் இருவரும் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதே தமிழிடம் அசைவு தெரிய விக்ரம் மைக்கேலை அமைதியாய் இருக்கும்படி பணித்தவன் வேகமாய் அவள் அருகில் வந்து பேபி என அழைக்க சற்று விழி திறந்து பார்த்தவள் அவனை பார்த்து சிரித்துவிட்டு அவன் கையை அணைவாய் எடுத்து கன்னத்தில் வைத்து விட்ட தூக்கத்தை தொடரவும் விக்ரமின் மற்றொரு கை அவள் தலையை அமைதியாய் கோதிவிட்டது. சிறிது நேரத்தில் அவளின் சீரான மூச்சை பார்த்தவன் அவன் கையை எடுத்து திரும்ப மைக்கேலும் சந்துருவும் அவனை பார்த்தபடி இருந்தனர். அதிலும் சந்துரு ஒரு படி மேலே போய் கண்கள் இரண்டும் வெளியே தெரித்துவிடும் பாவனையில் தன் வாயினை ஆவென திறந்து பார்த்து கொண்டிருந்தான். விக்ரம் அவனை பார்த்து சிரித்து கொண்டே வெளியில் இழுத்து சென்றான். சந்துரு உடனே மயக்கமாய் புடிடா புடிடா என பின்னால் சரிய மைக்கேல் புரியாமல் முழிக்க, அட கரகமே, இவன் இங்கிலீஷ்காரனா? ஹோல்டு மீ ஹோல்டு மீ என மயக்க குரலில் கூறியபடி சரிய மைக்கேல் பிடிக்கும் முன்னால் சோபாவில் விழுந்தான். மைக்கேல் அவன் கன்னம் தட்டி எழுப்ப மெதுவாய் விழித்தவன் விக்ரமை பார்க்க விக்ரம் சிரித்து கொண்டே, டே உனக்கு அந்த சீனெல்லாம் இல்ல, எழுந்து தொலை. அண்ணா! இவர்கள் இருவர் பேசுவதை பார்த்த மைக்கேல் புரியாமல் விழிக்க சந்துரு சிரித்து கொண்டே, Nothing Michael, just a conversation என விக்ரமை பார்த்தான். அவன் பார்வையை புரிந்து கொண்டவன் மைக்கேலிடம் அவன் வரும்போது சொல்வதாக கூறி, அதுவரை just enjoy with your family என கண்ணடித்து சொன்னவன் விக்ரமை பார்க்க அவனும் just come after a couple of days என கூற மைக்கேல் சரி என தலையாட்டி விக்ரமை அணைத்து take care of your girl என கண்ணடித்து கூறி சென்றான். அவன் அவ்விடம் விட்டு நகர்ந்ததும் சந்துரு என விக்ரமின் குரலில் நிமிர்ந்து பார்த்தான் சந்துரு. என்ன கேட்கணுமோ கேளு. I know something is eating you. அண்ணா என தன்னை சமன்படுத்தி கொண்டவன், உள்ள இருக்க பொண்ணு யாரு, இங்க எப்படி வந்தா என சந்துரு பேசும்போதே விக்ரம் அவனை பார்க்க அவன் பார்த்த பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்தவன், எப்படி வந்தாங்க என்றவன், அவங்கள பார்த்தா ஏதோ சின்ன பொண்ணை பார்க்குற ஃபீல் ஆகுது. அண்ட் உங்க லைஃப் ஸ்டைலுக்கு இவங்க மாதிரி பொண்ணு டேட்டிங் இன்னும் மற்ற எதுக்கும் செட் ஆக மாட்டாங்க என இவன் சொல்லும் போதே விக்ரமின் கை சந்துருவின் கன்னத்தை பதம் பார்த்தது. விக்ரம் தன் கடையோர புன்னகையுடன் அமர்ந்து, வெல், நீ என்னை பத்தி இப்படிதான் நினைச்சிருக்க, ரைட்? அண்ணா என சந்துரு அழைக்க, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ பேசாத, can you get that என கூறியவன், எஸ், நீ சொல்றபடி என்னோட life style it's different. Okay, நான் ஒத்துக்கிறேன். அண்ட் எனக்கு கல்யாணம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுலேயும் நம்பிக்கை இல்லை தான். பட் இவ என கூறும்போதே சட்டென்று அவன் முகம் மென்மை பூச கண்களை மூடி திறந்தவன், இவ என் பக்கத்துல இருந்தாலே ஏதோ நடக்குதுடா, என்னவோ பண்ணுது, ஏதோ ஒரு குட் ஃபீல், உடம்புல இருக்கிற செல்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுது, ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகுது. ஓ my, அதுவும் அவ பார்க்குறப்ப சான்ஸே இல்லை. அந்த முட்டை கண்ணை உருட்டி பாப்பா பாரு. எல்லாரும் என்னோட கண்ணை பார்த்து சொன்ன விஷயத்த நான் முதல் முதலா உணர்ந்தேன். She kills me with her eyes. இது என்ன மாதிரி உணர்வு? இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் உணராத ஒரு உணர்வுடா. என்ன மறந்து அவளை மட்டுமே நினைக்க வச்சுக்கிட்டு என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நிறுத்தியவன், அவ என்னை கூப்பிடறாடா என்றான் திடீரென. இல்லண்ணா. நோ, she needs me என வேகமாய் அறை நோக்கி செல்ல அவள் அரை தூக்கத்தில் ஆதி ஆதி என சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் அமர்ந்தவன், பேபி, நான் உன் கூட தான் இருக்கேன், தூங்கு என கூறியவன் தூக்கத்திலும் தன்னை நினைத்து புலம்பும் அவளை காதலுடன் பார்த்து கொண்டிருந்தான். விக்ரம் பின்னால் வந்த சந்துரு அவனின் செயல்களை பார்த்தவன் ஓசையில்லாமல் வெளியில் வந்து அமர்ந்தான்.
இங்கு வந்ததிலிருந்து விக்ரமின் ஒவ்வொரு செயலிலும் கண்டிப்பாய் அவன் பார்த்த விக்ரம் இவன் இல்லை என புரிய அவளின் ஆதி என்ற அழைப்பை விக்ரம் எப்படி அனுமதித்தான் என யோசனை ஓடியது. ஒரு முறை அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட ஆதி என அழைத்த போது விக்ரம் அவளிடம் நடந்த முறை அவனுக்கு நிழல் ஆடியது. அம்மாவை தவிர யாரையும் அப்படி அழைக்க அவன் அனுமதித்ததில்லை. ஏன் அவன் தந்தையை கூட அனுமதிக்காதவன் இன்று யாரோ ஒரு பெண் மீது தன் சுயத்தை இழந்து நிற்கிறான் என்பதையே நம்ப முடியவில்லை சந்துருவினால். அவள் மெதுவாக அழைத்தது கூட விக்ரம் உணர்ந்து அவளிடம் சென்றது இன்னும் அவனை பிரமிக்க வைக்க விக்ரமின் மனதை புரிந்த பின் அவன் மனமும் சற்று அமைதியானது. தமிழின் அருகில் இருந்தவன் மனமும்,
என்னடி பண்ணுன என்ன? டேக் கேர் ஆஃப் your கேர்ள்னு ஒருத்தன் என்னை பார்த்து 2 நிமிஷத்துல சொல்லிட்டு போறான். அந்த அளவுக்கு நீ என்ன பைத்தியமாக்குற
என அவன் கூறும்போதே தூக்கத்தில் உணர்ந்தது போல் அவள் சிரிக்க தமிழின் புன்னகையை பார்த்தவனும் சிரித்து கொண்டே,
Hey, you feel me right? ஆமா. ஓ காட், நீ என்ன உணர்ற? உன்னையும் அறியாம உன் மனசுல என்னோட பாதிப்பு இருக்கு my dog chocolate. நீ என்ன கொல்ற பேபி
என அவள் நெற்றியில் முத்தமிட குனிந்தவன் மாறாக நெற்றியில் முட்டிவிட்டு,
நம்ம ஃபர்ஸ்ட் கிஸ் இப்படி இருக்கக்கூடாது. இன்னும் ஸ்பெஷலா நான் கிஸ் பண்ணும்போது உன் கண்ணு அப்படியே சாசர் மாதிரி விரியும் பாரு, அதை நான் பார்க்கணும். I am just waiting for the moment
என அவளை விட்டு வெளியே வந்தவனை வரவேற்றது சந்துருவின் குரல்.
Anna, you are in love.
Vikram அவனை பார்க்க,
எஸ் அண்ணா, எந்த வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்களோ அதை இப்போ உணர ஆரம்பிச்சிட்டீங்க
என கட்டிக்கொண்டான்.
I think that two
என சந்துருவிடம் கூறியவன்,
திங்கெல்லாம் இல்லை, உண்மைதான். ஆனா என்ன?
புருவம் உயர்த்த,
இல்லை, உங்களை கல்யாணம் பண்ண எத்தனையோ பொண்ணுங்க விருப்பமாக இருக்கிறப்ப, they are millionaires, உங்களுக்கு எல்லா விதத்துலையும் பொருத்தமாக இருக்கிறப்ப ஏன் ஏன்
என விக்ரம் கேட்ட தோரணையில் சந்துரு 2 அடி தள்ளி நின்று,
ஏன் இந்த பொண்ணு
என கன்னத்தில் கை வைக்க அவன் செய்கையில் சிரித்தவன்,
உன்னோட கேள்விக்கான பதில் அவ எழுந்ததும் தெரியும். இப்போ I have to cook something
என கிச்சன் உள்ளே புகுந்தான். சிறிது நேரத்தில் கண் விழித்தவள், ஆமா எனக்கு என்னாச்சு என யோசிக்கும் போதே ஒவ்வொன்றாய் நினைவில் வர, அட கடவுளே, ஹெலிகாப்டர் இவ்வளவு பக்கத்துல வந்துச்சே, அதை ஒழுங்கா கூட பார்க்காம எதுக்கு மயக்கம் வந்துச்சு? நம்ம போய் கயலுக்கிட்ட சொன்ன நம்ப மாட்டாளே, எப்படி இருக்கும் என்ன கலர்ல இருக்கும்னு கேள்வி கேட்பாளே, என்னத்த சொல்றது? ஆமா நம்ம வெளியில தானே விழுந்தோம், எப்படி உள்ள வந்தோம் என நினைத்தவள், எல்லாம் அந்த வெள்ளை பணியாரம் தான் தூக்கிட்டு வந்திருக்கோம். ஆமா அதுல இருந்து நிறைய பேர் வந்த மாதிரி இருந்துச்சே, யாரா இருக்கும் என யோசித்தவள், ஆஹா தமிழு, நீ நினைச்சது சரிதாண்டி, இந்த வெள்ளை பணியாரம் பாகிஸ்தான் தீவிரவாதி தான், அதான் ஹெலிகாப்டர் எல்லாம் வீட்டுக்கு வருது போல, எப்படி இவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறது என நினைக்கும் போதே எண்ணத்தின் நாயகனே உள்ளே வர, போச்சுடா கழுகுக்கு மூக்கு வைத்த மாதிரி உடனே வந்துட்டான்டா, முதல்ல கண்ணை மூடுடி, அப்புறம் ஏதோ வசியம் வச்ச மாதிரி அவனை நீ ஆன்னு பார்க்க, அவன் உன்னை பார்த்து மந்திரவாதி மாதிரி நீ மனசுல நினைக்கிறத சொல்ல, இது தேவையா? அலட்டா ரெடி தமிழு என கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள்.
என்ன ஒரு வழியா எழுந்தாச்சு போல
என அவன் அருகில் வர அதுவரை படுத்திருந்தவள் அவன் அருகில் வந்ததும் நிமிர்ந்து அமர, ஆமா.
ஓ சரி, ஃப்ரெஷ்ஷாக கெட்டப்
என அவன் கை நீட்ட அதை தொடாமல் எழுந்தவள் உள்ளே செல்லவும் விக்ரம் மனதில் சிரித்து கொண்டு,
ஏண்டி தூங்குறப்ப மட்டும் என் கையை வேணும் நான் வேணும், இப்போ மட்டும் என் கையை தொட மாட்டீங்களோ? பார்க்குறேன் என்ன பண்றேன்னு
என வெளியில் வந்தவன் தன் லேப்டாப்பில் மூழ்கிவிட மீண்டும் வந்தவள், ஆதி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். விக்ரம் பார்வையை திருப்பாமலே,
சொல்லு, பட் அதுக்கு முன்னாடி have your food.
நான் சொல்லிடுறேனே என இழுக்க,
சரி சொல்லு
என அவள் புறம் திரும்பினான் அவன். அவள் அவனது கண்களை பார்த்தவள் என்ன சொல்ல வந்தோம் என மறந்து யோசிக்க,
சரி அப்ப யோசிச்சு சொல்லு
என தன் வேலையில் கவனம் செலுத்தினான். தமிழ் வேகமாய் வெளியே சென்று பார்க்க அங்கு சார்ட்டர் இல்லை என்பதை உறுதி செய்து, ஐயோ ஆதி என கத்த விக்ரம் சிரித்து கொண்டே,
இப்போ என்ன ஆச்சு?
இங்க இங்க
இங்க
ஹெலிகாப்டர் இருந்துச்சு, இப்போ காணோம்.
வாட்? அது என்ன பொம்மை ஹெலிகாப்டரா? அதுக்குள்ளேயும் காணாம போக? ஆமா, நீ இப்போதான் எழுந்து வர, அதுக்குள்ள எங்கிருந்து வந்துச்சு ஹெலிகாப்டர்? உனக்கு என்ன கனவு எதுவும் வந்துச்சா? இப்படி தூக்கத்துல வளர்ற நீ? ஆமா, என்னைக்கு நீ சீக்கிரமா எழுந்திருக்க சொல்லு?
அட ஆமா, நம்ம என்னைக்கு எழுந்திருக்கோம்? ஓ, அப்போ அது என்ன கனவா? அப்படித்தான் இருக்குமோ? நைட்டு ஒழுங்கா தூங்காம கனவு வந்திருக்குமோ? இருக்கும் இருக்கும். ஆனாலும் யாரோ வந்த மாதிரி இருந்துச்சே என எண்ணிக்கொண்டே உண்டு முடித்தாள். அந்த நினைவிலேயே அங்கும் இங்கும் நடக்க கதவு தட்டும் ஓசையில் விக்ரமை பார்த்தாள். அவன் சிரித்து கொண்டே போய் கதவை திறந்தான். வெளியில் சந்துரு நின்று கொண்டிருந்தான்.
ஏ சந்துரு, வா வா
என அழைத்து கொண்டு உள்ளே வர சந்துருவை பார்த்த தமிழின் கண்கள் மேலும் விரிந்து, ஆதி என அவன் அருகில் நின்று சுரண்ட,
ஷட்டப், பேசிட்டு இருக்கேன்ல
என மீண்டும் சந்துருவை பார்த்து பேசிக் கொண்டிருக்க மீண்டும் அவன் அருகில் வந்து, ஆதி.
என்னடி?
இங்க வாயேன் என உள்ளே இழுத்து போனவள், நான் இவங்களை தான் ஹெலிகாப்டர்ல பார்த்தேன் என சந்துருவை காட்டி அவன் காதில் ரகசியம் பேச அவள் அருகில் வரும்போதே தன் வசம் இழந்தவன். அவள் இழுத்து போகும்போது மொத்தமாய் தன்னை இழக்க அவள் காதில் பேசியது எதுவும் அவனுக்கு ஏறவில்லை. அவள் மூச்சுக்காற்று அவன் மேல் மோத அவள் வாசம் முழுவதுமாய் அவனை பித்தம் கொள்ள செய்தது. தன் தலையை குலுக்கி சமன் செய்தவன்,
இப்ப என்ன சொல்ல வர?
நான் இவங்களை தான் பார்த்தேன்.
நீ என்ன லூசா? அவன் இப்பதானே உள்ள வந்தான், அவனை எப்போ பார்த்த? ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி எப்படி? இன்னும் நெருங்கி வர,
இவ வேற இம்சை பண்ணிக்கிட்ட
என மனதில் நினைத்தவன் அவளிடம்,
சில பேருக்கு ஒரு பவர் இருக்குமா, சப்கான்ஷியஸ் மெமரி பவர். அவங்களுக்கு பின்னாடி நடக்கிறது எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சு சொல்லிடுவாங்களாம். உனக்கும் அந்த பவர் இருக்கு போல.
அப்படியா? அவள் முட்டை கண்ணை மேலும் விரித்து ஆச்சரியமாய் வினவ,
அப்படித்தான்
என்றான் அதிலும் சொக்கி போனவன்.
ஆமா, ஏன் அப்பத்தா கூட அப்படித்தான் சொல்லும், நீ ரொம்ப அறிவுன்னு. பாரேன், எனக்குள்ள இப்படி ஒரு பவர் இருக்குன்னு தெரியாமலேயே இருக்கேன் என அவன் அருகில் நெருங்கி வந்து சொல்லிக் கொண்டிருக்க,
ஆமாமா நீ பெரிய ஆளுதான்
என்று இன்னும் அருகில் நெருங்கியவன் அவளிடம் மென்மையாய்,
ஏ டார்க் சாக்லேட், நீ என்னை ரொம்ப டெம்ப்ட் பண்றடி, இப்படி என்கிட்ட வராத, புரியுதா? அப்புறம் நடக்கும் எதுக்கும் நான் பொறுப்பில்லை
என அவளை சற்று தள்ளி நிறுத்திவிட்டு சந்துருவிடம் விரைந்தான்.
அண்ணா, இங்க என்ன நடக்குது
என சந்துரு கேட்க,
இருடா, இப்பதானே சொல்லியிருக்கேன்
என பின்னால் வந்த தமிழை பார்த்தபடி கூற,
பாவம் அவங்க, நம்ம உண்மையை சொல்லிடலாமா? யாரு அவளா? அவ எவ்வளோ பெரிய 420 தெரியுமா? அமைதியா இருக்கான்னு மட்டும் நம்பாத
என கூறிய விக்ரம், என அழைக்க, இதுவரை அவள் பேரை சொல்லி அழைக்காதவன் முதன் முதலாய் அழைக்க சந்துரு இருப்பதையும் மறந்து, ஆதி என் பேர் தெரியுமா?
தமிழ்
அப்புறம் எதுக்கு சாக்லேட் பேபின்னு குழந்தைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற என இடுப்பில் கை வைத்து அவன் முன்னால் வந்து கேட்க, விக்ரம் அவளையும் சந்துருவையும் மாறி மாறி பார்த்து சந்துருவிடம் சிரித்து வைத்தவன் அவளை தள்ளி சென்று,
ஏ என்னடி பிரச்சனை உனக்கு? ஆமா எனக்கு உன் பேரு தெரியும், அதுதான் ஃபர்ஸ்ட் நாள் உன் ஃபேமிலியே கூப்பிட்டுச்சே, அது எனக்கு என்ன, கொடைக்கானல் அடிவாரத்தில் இருக்கிறவங்களுக்கே கேட்டிருக்கோம்.
அப்புறம் ஏன் சாக்லேட் எல்லாம் சொல்றது?
எல்லாரும் கூப்பிடுற மாதிரி என்னால் கூப்பிட முடியாது, அதனால தான், புரியுதா
என்ன சொல்லிவிட்டு நகர்ந்தான். இவன் இப்போ என்ன சொல்லிட்டு போறான் என்பதை போல் தமிழ் விக்ரமை பார்த்து கொண்டிருக்க, இங்கே சந்துரு விக்ரமின் செயலில் சிரித்து கொண்டிருந்தான்.
அண்ணா இங்க என்ன நடக்குது? அவங்க என்ன இப்படி இதுக்கேவா?
என சிரிக்க,
இரு, உனக்கும் ஏதாச்சும் கதை சொல்லுவா, வெயிட் பண்ணு
எனும் போதே தமிழ் வர,
இவன் என்னோட ஃப்ரெண்டு அண்ட் ஒரு பிரதர் மாதிரி. சந்துரு, இது தமிழ் என்னோட
என கூறி அவளை பார்க்க தமிழ் மனதில் அப்படியே குஷி விஜய்னு நினப்பு என நினைத்து, ஆஹா தமிழு கண்ணு மூடுடி, அப்புறம் அதையும் கண்டுபிடிச்சு அதுக்கும் போன்ல விளக்கம் தேடுவான் என பார்வை வேறுபுறம் திருப்ப விக்ரம் அவள் எண்ணத்தை படித்தவன் சிரித்து கொண்டே, என கூற தமிழ் வேகமாய் சந்துருவிடம், அண்ணா அப்படியெல்லாம் இல்ல, ஒரு நாள் என்னாச்சுன்னா என தன் கதையை ஆரம்பிக்க அது சில மணி நேரமும் நீள சந்துருவும் தன்னை மறந்து அவள் சொல்லும் கதையை கேட்டுக்கொண்டிருந்தான்.
ஹவுஸ்மேட்
இதை பார்த்த விக்ரம்,
நல்ல ஜாடிக்கேத்த மூடி ரெண்டும்
என நினைத்தவன்,
போதுண்டா வாயை மூடு
என கையில் காஃபியுடன் வர சந்துருதான்,
அண்ணா இதையே நீங்க செய்றீங்க
என அவனிடம் பதறி வாங்க தமிழ் அவன் செய்வதை பார்த்தவள் சந்துருவிடம் மெதுவாய், அண்ணா எதுக்கு இவ்ளோ டென்ஷன், அதையெல்லாம் நல்லா பண்ணுவாப்புல, விடுங்க விடுங்க என மீண்டும் அவள் வந்த கதையை சொல்ல விக்ரம் புன்னகையுடன் காஃபி கோப்பையை சந்துருவிடம் தந்துவிட்டு தமிழை பார்க்க அவள் கைகளை பரிதாபமாக பார்த்தாள். விக்ரம் அவள் முன் ஸ்ட்ராவுடனான கோப்பையை நீட்ட சந்தோஷமாக வாங்கி கொண்டவள் மீண்டும் சந்துருவுடன் பேச தூரத்தில் அமர்ந்து அவள் விழிகளின் பாவனைகளையும் கைகள் அசைத்து பேசும் அவள் அழகையும் பருகியவாறு தமிழை பார்த்து கொண்டிருந்தவன்,
பேபி, உன்னை நான் இப்படியே என் கூட கூட்டிட்டு போயிடவா? யாரும் வேணாம் உனக்கு, நீயும் நானும் மட்டும். நீ பேசிக்கிட்டே இரு, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன்
என அவன் யோசிக்கும் போதே அவனின் மோன நிலையை கலைப்பது போல் அவனின் போன் அடிக்க பிரகாஷ் தான் அழைத்திருந்தான்.
ஓ ஷிட், இவன் வேற
என காலை கட் செய்ய போன் வந்த சத்தத்தில் தமிழ் விக்ரமை பார்த்தாள். அவள் பார்த்ததும் கண் சிமிட்டியவன் சந்துருவிடம்,
ஓகே நீ ரெஸ்ட் எடு, இந்த கதை இன்னும் பல மணி நேரம் போகும், அப்புறம் பேசிக்கலாம்
என அவனை அவ்விடம் விட்டு போக செய்தவன் தமிழின் அருகில் வந்து,
சந்துருவை எப்படி கூப்பிட்ட?
ஏன் அண்ணானுதான்.
ஓ, பார்த்த 2 நிமிஷத்துல அவனா அண்ணான்னு கூப்பிடுற, ஆனா வந்து இத்தனை நாளா உனக்கு என்ன அப்படி கூப்பிட முடியல, ரைட்?
என தன் புருவம் தூக்கி கேட்க, இல்ல.
என்ன இல்ல?
இன்னும் அவள் அருகில் வந்தவன்,
சோ எனக்கும் உன் பேரை சொல்லி கூப்பிட முடியாது my dear dog chocolate.
அவனின் அருகாமையில் அவள் பேந்த பேந்த முழிக்க,
எல்லா வேலையும் பண்ணிட்டு இப்படி பாக்குற பாரு, அதுதான்
என அவளை விட்டு சிறிது நகர நின்று மூச்சை இழுத்து விட்டவள் அவன் போய்விட்டான் என நிமிர ரூமின் அருகில் சென்றவன்,
ஓய் டார்க் சாக்லேட்
என அழைக்க திடுக்கிட்டு தமிழ் நிமிர்ந்து பார்த்தாள். விக்ரம் கண்ணடித்து தன் உதடு குவித்து முத்தம் ஒன்றை பறக்கவிட்டு உள்ளே சென்றான். அவனின் செயலில் அதே இடத்தில் வேரூன்றியது போல் அசையக்கூட எண்ணமில்லாமல் அங்கேயே தேங்கி நின்று இருந்தாள் தமிழ். பிரகாஷ் மீண்டும் மீண்டும் விக்ரமுக்கு ட்ரை செய்து கொண்டிருந்தவன்,
என்னடா இது கால் கனெக்ட் ஆகுது ஆனா யாரும் பேசல, என்னவா இருக்கும்? இவ வேற அவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாளே, ஒழுங்கா சாப்பிட்டாளா என்னவோ
என மீண்டும் முயன்றவன்,
இது சரி வராது போல
என அவள் சொன்ன வழியை நினைவுக்கு கொண்டு வந்தவன் அதன் வழியே பற்றிய அறிய விரைந்தான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.